அரியலூரில் சந்தைக்கு எதிர்த்த மாதிரி நம்ம கடைங்க. நம்ம கடைக்கு பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ரெண்டு பேரும் வண்டியில் போயிட்டு இருந்தாங்க. ஆட்டோ வந்துருக்கு மாட்டேங்குது பின்னாடி. அந்த வண்டியில் போயிட்டு ஆட்டோக்காரங்க மோதிங்க. கீழே விழுந்த அந்த பொண்ணுக்கு கை அந்த முட்டு வந்து இது வரைக்கும் ஏறி போயிடுச்சுங்க. செம்ம அழுவ அழுது பயங்கரமாக கத்தி எல்லாமே ஓடி போய் பார்த்தா அப்புறமா தூக்கி எடுத்ததுன்னு அப்புறம் நூற்றி எட்டு வர சொல்லி உடனே நூற்றி எட்டு வந்துருச்சுங்க. நூற்றி எட்டு வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இது பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த ஆட்டோக்காரங்க நிற்கவே இல்லை, போயிட்டாங்கங்க. அது எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல. ஆனால் பாவம் அந்த பொண்ணுக்கு வந்து கை நல்லா மூட்டு வந்து ஏறிடுச்சு. அந்த பையன் ஓட்டிகிட்டு போன அவங்களோட தம்பிக்கு காலில் சராச்சு அவ்வளோ காயங்க. அப்புறம் அவங்க வீட்டிலலாம் சொல்லி எல்லாமே ஒடியாந்துட்டாங்க. அந்த பிள்ளைங்களும் அரியலூர் தான். அப்புறம் வந்து எல்லாருமே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தோன்னாங்க பாவம். ஆனால் ரொம்ப நம்ம கடைக்கு எதிர்த்த மாதிரிங்கிறதுனால ரொம்ப ஒரு பாவமாயிடுச்சு.